ரோமர் நிருபம் 4ஆம் அதிகாரம் 20 முதல் 23 வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். அது அவனுக்கு நீதியாய் எண்ணப்பட்டது. அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. அதனால் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். வாக்குத்தத்தம் என்பது உண்மை. வாக்குத்தத்தம் தான் நம்மளை வாழ வைக்கிது. பல நேரங்களிலே சில சூழ்நிலைகள் கடந்து வரும்போது அந்த வசனம், நமக்கு கொடுக்கப்படுகிற வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறது. அதை பிடித்து கொண்டு ஓடுவதற்கு நமக்கு அது உதவி செய்கிறது. ஒரு பிடிப்புமே இருக்காது. எப்படி செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒன்றுமே தெரியாது. அந்த நேரத்தில் கர்த்தர் கொடுக்குற ஒரு வார்த்தை நமக்கு ஒரு ஹோப், ஒரு விசுவாசத்தை உண்டாக்கும். அது தொடர்ந்து நமக்கு ஓடுவதற்கு அதுதான் பயன்படுகிறது. அல்லேலூயா. எந்த வாக்குத்தத்தமாக இருக்கட்டும், அது இப்போ பண்ணதாக இருக்கட்டும், முன்னாடி பண்ணதாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட போது பண்ணதாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு சூழ்நிலையிலே உங்களுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணதாக இருக்கட்டும், அந்த வாக்குத்தத்தத்தை குறித்து தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது உங்களுக்கு பண்ணதை வச்சுக்கோங்க, அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. அது அடிப்படையில் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வசனம் சொல்லுது, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாயிராமல். எந்த வாக்குத்தத்தத்தை குறித்து ஆபிரகாமை குறித்து பார்க்கும்பொழுது அங்கே வசனம் கீழே சொல்லுது, ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இது எதை குறித்து எந்த இடத்துல இது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிங்க.
அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாயிருக்கும் என்றார்.
அப்போ எந்த இடத்த பற்றி இந்த வசனம் சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் ரோமர் 4 வாசிச்சிங்களே, அது எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டதான விஷயத்தை தான் அங்கே அவர் சொல்லுகிறார். அவன் வாக்குத்தத்தத்தை குறித்து அவிசுவாசமாய் இராமல் அப்படின்னு வசனம் சொல்லிட்டு அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. எங்கே இந்த நீதியாக எண்ணப்பட்டதுங்கிறது வருதுன்னா ஆதியாகமம் 15:5 வருது. அந்த 15:5 நீங்கள் வாசிக்க ஆரம்பிக்கும் போது வசனம் சொல்லுது, அவர் அவனை வெளியே அழைத்து வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி. இப்போது வானத்தை அண்ணாந்து பார்த்தா நட்சத்திரம் எண்ண முடியுமானா, இன்றைக்கும் நம்ம சொல்லிடுவோம் எண்ண முடியாது. இன்றைக்கும் நம்ம என்ன செய்ய முடியாது, எண்ண முடியாது. கர்த்தரோடு ஐக்கியமாக இருக்கிற ஒரு மனுஷன், கர்த்தரை பற்றி நல்லா தெரிஞ்ச ஒரு மனுஷன், அவனை வெளியே அழைத்து வானத்தை அண்ணாந்து பாரு அப்படின்னு சொன்னோன்னு பார்க்குறான். நட்சத்திரத்தை எண்ண முடியுமா? முடியாது. இந்த மாதிரி உன்னை மாத்திரேன்னு சொன்னால், இப்போது இந்த இடத்துல அவன் விசுவாசித்தான் என்பதுக்கு முதலாவது ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வாசிங்க, 12வது வசனத்தை வாசிங்க.
சூரியன் அஸ்தமிக்கும் போது, சூரியன் அஸ்தமிக்கும் போது அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி கர்த்தர் ஆபிரகாம்கிட்ட பேசினது எல்லாமே பகல்ல. 5வது வசனத்திலிருந்து கர்த்தர் அவனை நோக்கி, நான் இந்த தேசத்தை அவனுக்கு தருவேன் எப்படின்னு அவன் கேட்ட உடனே 9ஆம் வசனத்தில் 3 வயது கிடாரி, 3 வயது வெள்ளாட்டு, 3 வயது ஆட்டுக்கடா, ஒரு காட்டு புறா, ஒரு புறா குஞ்சு என்னிடத்தில் கொண்டு வா. இது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னு சொன்னால் உடனே அவன் எல்லாத்தையும் அந்த இடத்துல வச்சுக்கிட்டு உட்காந்துடல, உடனே கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பிடிக்கணும். 3 வயசாக இருக்கணும், 3 வயது வெள்ளாடு, 3 வயது ஆட்டுக்கடா, இது எல்லாத்தையும் வயசு பார்த்து பிடிக்கணும். எல்லாத்தையும் எல்லாத்தையும் கொண்டு வரான். கொண்டு வந்து அவைகளை வெட்டி துண்டு துண்டாக்கி பலிபீடத்து மேல் வச்சு எல்லாம் பண்ணும்போது சூரியன் அஸ்தமிக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் வெளியே அழைத்து வானத்தை அண்ணாந்து பாருன்னு சொன்னது பகல்ல. ஆண்டவர் சொன்னது எப்போ? பட்ட பகல்ல. இப்போ சொல்கிறாரு வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண முடியுமானா, இப்போ நட்சத்திரத்தை எண்ண முடியாதுங்கிறது ரெண்டாவது, நட்சத்திரமே தெரியாது என்பது தான் ஃபஸ்ட்டு. அவன் கண்ணுக்கு முன்னாடி என்ன தெரியாது? நட்சத்திரம் தெரியாது. விசுவாச பிரமாணம் என்றால் என்ன? நம்பப்படுதல் மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயம். இப்போ வேற வெளியே வா அண்ணாந்து பாருன்னு சொல்லும்போது அவன் கண்களுக்கு நட்சத்திரமே தெரியாது. ஆனால் அவனுக்கு ஒரு விசுவாசம் உண்டு, அங்கே நட்சத்திரம் இருக்கிறது. நான் நம்புகிறேன். நம்பப்படுதல் மேல் உறுதி, காணப்படாத மேல் நிச்சயம். இதுக்கு ரெண்டாவது பாயிண்ட் தான், இந்த மாதிரி உன் சந்ததி மாறும். இப்போ அவனுடைய விசுவாசம் எங்கே ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நட்சத்திரத்தை என் கண்கள் பார்க்கவில்லை, ஆனால் அங்கே இருக்கிறது என்பது எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அதே மாதிரி தான் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நான் இன்னும் சுதந்திரிக்கவில்லை, ஆனால் அது நடக்கும் என்பது எனக்கு தெரியும். இதுதான் விசுவாசத்தினுடைய ஆரம்பம். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறதான எந்த வாக்குத்தத்தமாக இருக்கட்டும், அதனுடைய முதல் படி என்ன? இப்போ வசனம் சொல்லுது, ரோமர் 4:20 வாசிங்க பார்ப்போம். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல். அவனுக்கு அவிசுவாசமே வரல. எது குறித்து? உன் சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல இருக்கும் அப்படின்னதுக்கு வசனம் சொல்லுது, அவனுடைய சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் அவன் எண்ணாதிருந்தான். இதை பற்றிலாம் எனக்கு ஒரு கவலை கிடையாதுங்க, அது என்ன வேணா ஆக்கிட்டு போட்டோம். ஆனால் எனக்கு ஒன்று தெரியும், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், அவர் சொன்னது நடக்கும். இப்போ என் கண்கள் பார்க்கலைங்கிறது ஒரு விஷயம். நட்சத்திரத்தை என் கண்கள் என்ன செய்யலை? பார்க்கலை. ஆனால் இருக்குன்னு நான் விசுவாசிக்கிறேன். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். எனக்கு வாக்குத்தத்த கர்த்தர் பண்ணினாருன்னா எனக்கு அதுக்கான எந்த ஒரு விஷயமும் எனக்கு தெரியணும்னு அவசியமே இல்லை. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு விஷயம் இல்லை. ஆனால் இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், அவன் நட்சத்திரத்தை பார்க்கல, ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்த்துருப்பான்ல, அதுக்கு முன்னாடி முந்தின நாள் நைட்லேயோ அதுக்கு முந்தின நாள் எப்பயோ பார்த்துருப்பான். இப்போ அவன் மைண்டுக்கு தெரியும் கண்டிப்பாக என்ன இருக்குது, நட்சத்திரம் இருக்குது. ஸோ நான் விசுவாசிக்கிறேன். அதே மாதிரி தான் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஒரு விஷயம் எதுவானா இருக்கட்டும், அது வேலையிலேயா இருக்கட்டும், குடும்பத்திலேயா இருக்கட்டும், அல்லது குழந்தை விஷயத்திலேயாக இருக்கட்டும், எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும், அந்த வாக்குத்தத்தத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சொன்னார்ல, அப்படி ஒரு சம்பவம் வேதத்தில் இருக்கும்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அப்படி ஒரு சம்பவம் எங்கே இருக்கும்? வேதத்தில் இருக்கும். அது உங்களுக்கு நம்பணும், நீங்கள் விசுவாசிக்கணும். அவன் நட்சத்திரத்தை முன்னாடி பார்த்தான், இப்போ பார்க்கல. அவனுக்கு தெரியும் நட்சத்திரம் இருக்குது, ஏன்னா ஏற்கனவே நான் பார்த்துருக்கிறேன். ஸோ அந்த நட்சத்திரத்தை சொன்னவர் எனக்கு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி தான் ஏற்கனவே ஒரு சாராளுக்கு கர்ப்பத்தை தந்தவர் அல்லது எலிசபெத்துக்கு குழந்தை கொடுத்தவர், ரெபேக்காளுக்கு கொடுத்தவர் எனக்கும் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அன்னைக்கு எகிப்திலே வழியை திறந்து ஆசீர்வதித்தவர் எனக்கு இன்னைக்கும் வழியை திறந்து ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கு நான் அதை பார்க்கல, ஆனால் ஏற்கனவே நடந்தது எனக்கு தெரியும். இதுதான் விசுவாசத்தினுடைய அடிப்படை. அவன் சொல்றான், நான் இது வரைக்கும் பார்க்கல, ஆனால் என்னால் நம்ப முடியும். சொன்னது கர்த்தர் கண்டிப்பாக செய்வார். அதே தேவன் தான் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு பண்ணி இருக்கிறார். இதில் ரெண்டாவது பாயிண்ட் என்ன ரொம்ப முக்கியம்னா, பார்க்குற விஷயம் நெகட்டிவாக இருக்கும். பார்க்குற விஷயம் எப்படி இருக்குது? நெகட்டிவாக இருக்குது. என்ன நெகட்டிவாக இருக்குது? சாராளின் கர்ப்பம் செத்து போச்சு, என் சரீரமும் செத்து போச்சு, இதுக்கு மேலே பிறக்க வழியே இல்லை. நான் ஒரு விஷயத்தை பார்க்கல, ஏற்கனவே நடந்திருக்கு, விசுவாசிக்கிறேன், அது ஓகே. ஆனால் இப்போது நான் வாய்ப்பே இல்லாத ஆள், நடக்கவே நடக்காது, இப்படி ஒரு சான்ஸே இல்லை. ஆனால் வசனம் சொல்லுது, அவன் அவிசுவாசமாயிராமல், வாக்குத்தத்தத்தை குறித்து என்னவா இல்லையாமா? அவிசுவாசமாய் இராமல் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். முடியுமா? அதுதான் விசுவாசம். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் சொன்னதை நிறைவேற்றுறதுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும், எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி கரெக்டாக இருக்கும்னு சொல்லவே முடியாது. எத்தனையோ காரியங்கள் நெகட்டிவாக இருக்கும். ஆண்டவர் சொன்னதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். இதை செய்கிறேன் பாரு, ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு சம்பவம் நடக்கும். இதை ஒன்று தருவேன் பாரு, அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். ஆனால் அதை குறித்து அவிசுவாசமாயிராமல் எதை விசுவாசிக்கணும் தெரியுமா? அவர் சொன்னார் இல்லை, அதை நான் விசுவாசிக்கிறேன், அவ்வளோதான். சூழ்நிலை இப்படி இருக்குதுங்க, இருந்துட்டு போட்டோம். உங்களை குறித்து, உங்கள் வாழ்க்கையை குறித்து கர்த்தர் என்ன வாக்கு பண்ணி இருக்கிறாரோ அது மட்டும்தான் நடக்கும். அதுக்கு ஆப்போசிட்டாக உலகம் என்ன வேணாலும் சொல்லட்டும், டாக்டர் சொல்லட்டும், அவ்வளோதான், உள்ளே வச்சாச்சு, பெட்டியில் முடிச்சாச்சு, உனக்கு குழந்தை பிறக்காது, உன் லைஃப் முடிஞ்சிருச்சு, இதோட ஜீரோ பண்ணியாச்சு, இதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை சொல்லட்டும். நான் எப்பவும் சொல்லுவேன், அவங்க சொல்லட்டும். அப்படி அவங்க சொன்னால் மட்டும்தான் அந்த வாக்குத்தத்தம் எவ்வளோ வல்லமை உள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். சரீரம் சாகாமல் ஆபிரகாமுக்கு குழந்தை பிறந்திருந்தா அது நார்மல் குழந்தை. சரீரம் செத்த பிறகு பிறந்துச்சு பாருங்க, அது வாக்குத்தத்தத்தின் குழந்தை, அது வார்த்தையின் வல்லமையில் பிறந்த குழந்தை. எல்லாரும் விதை விதைச்சு அந்த விதை முளைச்சிருந்தா அது சாதாரண விதை. பஞ்ச காலத்தில் ஒருத்தருக்குமே முளைக்காத போது 100% ஈசாக்குக்கு விளைச்சது பார்த்தீங்களா? அதுதான் வாக்கு தத்தத்தின் விளைச்சல், ஆசீர்வாதத்தின் விளைச்சல். பல நேரங்களில் உங்களுக்கு பண்ணப்படுகிற வாக்கு தத்தங்கள் பெருசாக கூட இருக்கும், நம்புவதுக்கு ஏது இல்லாத இருக்கும், கர்த்தர் சொல்கிறத அக்செப்டே பண்ண முடியாமல் இருக்கும். கர்த்தர் நமக்கு பண்ணுகிற வாக்கு தத்தம் அந்த நேரத்திற்கு நிறைவேற்றுவதற்கு விசுவாசத்திற்கு ஏதுவாக இருக்காது.
கண்டிப்பாக இருக்காது. 100% ஆப்போசிட்டாகத்தான் இருக்கும். என்ன வேணா சொல்லட்டும், ஒரு நாளும் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினதை கைவிடுகிறதே இல்லை. ஆனால் நாம மட்டும் அவிசுவாசமாக இருக்கக்கூடாது. அந்த ஒரு அவிசுவாசம் வந்துடக்கூடாது. நடக்குமா, நடக்காதா, வாய்ப்பு இல்லையா? பாருங்க, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் இப்படி பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு சம்பவம் சகரியாவுக்கு நடக்குது. லூக்கால வாசிக்கிற 1ஆம் அதிகாரத்தில் சகரியாவுக்கு நடக்குது. நடக்கும்போது சகரியா கிட்டேயும் அந்த வார்த்தையை சொல்கிறாரு, எலிசபெத் குழந்தை பெறுவாங்க. இப்போது நியாயமாக பார்த்தா அவன் வந்து ஆசாரியன், அவன் தான் ஜனங்களுக்கே இந்த விசுவாச வார்த்தையை பேசணும். ஆனால் அவன் அவிசுவாசப்படுறான், அவனுக்கு ஒரு அவிசுவாசம் வந்துருச்சு. இது எப்படி நடக்கும், வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு உடனே மற்றவங்களுக்காவது சும்மா விட்டுருவாரு. இந்த போதிக்க வேண்டியவன் அவிசுவாசப்பட்டான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு ஒரு தண்டனையை கொடுத்து அந்த இடத்துல செய்வார். அது வரைக்கும் நீ பேசாது இருப்பாய். நீங்களும் நானும் அவிசுவாசப்படுவதற்காக அழைக்கப்படவில்லை. விசுவாச புஸ்தகத்தை கையில் வச்சிருக்கிறோம். விசுவாசத்தினால் முழுவதும் நிறைஞ்ச புக்கு இது. இந்த புக்கை கையில் வச்சிருக்கிற உங்களுக்கு எனக்கு ஒன்று தெரியணும். நமக்கு கர்த்தர் ஒன்று சொல்லியிருக்கிறாரு, இப்பவும் சொல்லுவார், இனிமேட்டும் சொல்லுவார். நான் எப்பவுமே ஒன்று விசுவாசிக்கிறேன், நாம் கர்த்தர் வரும் அளவும் இந்த விசுவாசம்தான் நம்மை கொண்டு போய் அங்கே சேர்க்க போகிறது. அதனால தான் அவர் சொல்றார், விசுவாசத்தை துவக்கினவரும் முடிக்கிறவரும். மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ. அப்போ வாக்குத்தத்தம் பண்ணினதை நாம் சுதந்திரிக்கணும்னா முதலாவதாக நாம் காணாதவைகளை காண்கிறவர்களாக இருக்கணும். ஆண்டவர் சொன்னது நம்ம கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் என்ன செய்யணும்? அதை காண்கிறவர்களாக இருக்கணும். ரெண்டாவது, காண்கிற விஷயம் நெகட்டிவாக இருந்தாலும் விசுவாசிக்கணும். இதான் ரெண்டு முக்கியமான காரியம். ரெண்டாவது வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுக்கு கர்த்தர் பண்ணுகிறார். என்ன செய்கிறார் வாசிங்க. எபிரேயர்கள் நிருபம் 11ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிங்க. விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியை போல சஞ்சரித்து உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும். ரெண்டாவது வாக்குத்தத்தம் என்ன? அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது பைபிளில் பார்த்தா ரெண்டு காரியமாக இருக்கு. ஒன்று சந்ததியை தருவேன், இன்னொன்று தேசத்தை சுதந்தரிப்பேன். இப்போ இந்த தேசத்தை சுதந்தரிப்பேன் என்பது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவன் ஏற்கனவே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு வந்துட்டார். ஆபிரகாம் எங்கே வந்துட்டார்? வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு வந்துட்டார். அந்த வசனம் சொல்லுது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் அப்படின்னு தான் இருக்குது. அப்படின்னா அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணது என்னவாயிருச்சு? வந்துருச்சு. இப்போ கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறிடுச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னு பார்த்தா இல்லை. 13வது வசனம் வாசிங்க. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் அப்படின்னா அவர் வாக்குத்தத்தம் பண்ணது இந்த தேசத்தை அல்ல, இதிலும் மேலான பரம தேசத்தையே வாக்கு பண்ணினார்னு அங்கே இருக்கு. அப்போ அந்த வசனம் என்ன சொல்லுது? உலக பிரகாரமாக வாக்குத்தத்தம் பண்ண ஒரு தேசம் இருக்கு, அதை நான் கொடுத்துட்டேன். அதே நேரத்தில் உனக்கு இதை விட ஸ்பிரிச்சுவலான ஒன்று கொடுத்துருக்கேன், அதை சுதந்திரிக்கும்படி தான் நான் உன்னை அழைத்தேன். அப்போ வாக்குத்தத்தம் பண்ணினதனுடைய மிக முக்கியமான விஷயம் என்ன?
வசனம் சொல்லுது, அந்த வசனத்தில் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் அவன் இருக்கிறான். ஏற்கனவே ஒரு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு அவர் வந்துட்டார். வந்துட்டாலும் வசனம் சொல்லுது அந்த வாக்குத்தத்தத்தை இன்னும் அவர் சுதந்திரிக்கவில்லை. அப்படின்னா இந்த உலக பிரகாரமான வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவது நமக்கு பெரிய விஷயமே இல்லை. கர்த்தருக்கு இது ரொம்ப சர்வசாதாரணம். நம்ம இதுதான் ரொம்ப பெருசாக தெரியுது நமக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு மிஞ்சி போச்சுன்னா ஒரு 4 முக்கியமான பெரிய விஷயம் இருக்கும். என்ன இருக்கும்? ஒன்று, நல்ல வேலை கிடைக்கணும்னு இருக்கும். ஆமாம் தானே? நம்மளை பொறுத்த வரைக்கும் அதானே, நல்ல வேலை கிடைக்கும். அது கிடைச்ச உடனே அந்த வேலையில் அப்படியே ப்ரொமோஷன், அப்படியே நல்ல சம்பளம், அப்படியே போகணும். ரெண்டாவது என்ன இருக்கும்? கல்யாணம் பண்ணணும்னு இருக்கும். மூணாவது, கல்யாணம் பண்ண பிறகு நம்ம என்ன கேட்க போகிறோம்? ஒரு வீடு வேணும்னு கேட்க போகிறோம் இல்லையா? கடைசியாக என்ன கேட்க போகிறோம்? நல்லபடியாக சாவணும்னு கேட்க போகிறோம். இதான் நம்ம லைஃப்பில் மொத்தமே 4, எக்ஸ்ட்ரீமாக 4. இது ஒவ்வொரு நாட்டுக்கு கொஞ்சம் வேறுபடும். இவ்வளோதானா மொத்த லைஃபு? இதுதான் வாக்குத்தத்தமா? இவளுக்கு தான் கர்த்தர் நம்மளை கூப்பிட்டாரா? நல்ல வேலை, நல்ல வீடு, நல்ல குடும்பம், நல்ல மரணம். இதை தவிர்த்து வேற என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் எக்ஸ்ட்ரீமாக இவ்வளோதான் இருக்குது. யாரை வேணால் எடுத்துக்கோங்க, இந்த 4க்குள்ளே தான் இருப்பாங்க. இந்த 4உடைய செக்ஷன் ஏபிசியாக இருக்கும். உள்ளுக்குள்ள நல்ல வேலைக்குள்ள வேலை நல்லா ஆசீர்வதிக்கப்படணும், இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கணும், இன்னும் கொஞ்சம் சம்பளம் வரணும், இன்னும் ஒரு ப்ரொமோஷன் வரணும், இது உள்ளே இருக்கும். நல்ல குடும்பமாக இருக்கும், ஒரு கணவன் மனைவி, அப்புறம் நல்ல குழந்தை, அப்புறம் பேரன் பேத்தி, இதுக்குள்ளே ஏதாவது இருக்கும், இந்த செக்ஷனுக்குள்ளே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா வீடாக இருக்கும், சொத்து, ஏதாவது வீடு வேணும், கார் வேணும், இது வேணும்னு இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா 60 வயசுக்கு மேலே வேறு ஒன்றுமே வேணாம், நல்ல சாவு வரணும். நம்ம இந்த 4க்குள்ளே தான் இருக்கும் நம்ம லைஃப். இதை தாண்டி வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ கர்த்தர் வாக்கு பண்ணது இதுக்காக மட்டும்தானா, இவ்வளோதானா மொத்தமே அப்படின்னா, இது எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவல் வேர்ஷன் இருக்குது. ஆபிரகாமுக்கு பிள்ளையை வாக்கு பண்ணினார், அந்த பிள்ளை அல்ல, அந்த பிள்ளை கிறிஸ்துவே. நம்ம ஈசாக்கு அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, ஆனால் ஸ்பிரிச்சுவல் வேர்ஷன் என்ன? கிறிஸ்து. அதே மாதிரி தேசத்தை சுதந்திரிப்பார். அவர் தேசத்தின இந்த தேசத்தை அல்ல, புரிஞ்சிருச்சு அவனுக்கு. கானானுக்கு வந்துட்டாரு, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு வந்துட்டார். அங்க அவர் சொல்றாரு, அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசம், அதுக்கு தான் அவர் காத்திருந்தார். அப்படின்னா வாக்குத்தத்தம் பண்ணா முதல்ல அந்த வாக்குத்தத்தை சுதந்திரிக்கிறதுக்கு நாம என்ன செய்யணுமா? காத்திருக்கிறவர்களா இருக்கணும். அது உலக பிரகாரமாயும் சரி, ஸ்பிரிச்சுவலும் சரி. கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்கு பண்றாரா, அந்த வாக்கு தத்தத்துக்கு you must wait. ஒரு டைம் ஃபேக்டர் இருக்கு. அதுக்கு என்ன இருக்குது? ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் இருக்கு. அந்த காலகட்டத்தில் தான் அது நிறைவேறும். நம்மளை பொறுத்த வரைக்கும் 2025 நீ வாலாகாமல் தலையாவேனா 2025 வாலாகாமல் தலையாயிரணும்னு நினைப்போம். ஆமாம் தானே? ஏன்னா 2025 வாக்குத்தத்தம் நம்ம நினச்சிக்கிறோம். இல்லை, கர்த்தர் ஒன்று வாக்கு பண்ணினால் அது நடப்பதற்கு ஒரு நேரம் இருக்கு, ஒரு காலகட்டம் வச்சிருக்கிறார். நிறைவேற்றுகிற வரைக்கும் அவர் தூங்க மாட்டார். நிறைவேற்ற என்ன செய்ய மாட்டார்? அந்த ரூத்து போவா சம்பவத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மனுஷன் தான் சொன்னதை செய்ய மாட்டேன், என்ன செய்ய மாட்டான்? இளைப்பாறவே மாட்டான். அவ்வளோதான். ரூத்து தூங்கிடுவாங்க, கேட்டு வந்து அந்தம்மா தூங்கிரும். சொன்னவர் தூங்குறதில்ல. வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை நிறைவேற்றுகிற வரைக்கும் அவர் உறங்க மாட்டார். அப்போ உங்களுக்கு தெரியணும், கர்த்தர் ஒன்று சொல்லிட்டாரா, அதை நான் வர்ற வரைக்கும் நான் காத்திருக்கிறேன், அவ்வளோதான், ஜஸ்ட் வெயிட். ஆனால் இன்னைக்கு நமக்கு அந்த காத்திருக்கிற அனுபவம் இல்லை. நம்ம நடுவில் என்ன பண்ணுவோம் தெரியுமா? நம்மளா ஏதாவது அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுறதுக்கு என்ன செய்வோம்? நம்மளாலான முயற்சிகளை செய்வோம். ஆண்டவர் சொல்வார், நீ கொஞ்சம் சும்மா இருந்தீன்னா போதும், நான் செஞ்சிருவேன். நம்மளால் இருக்க முடியாத ஒரே வேலை சும்மா இருப்பது. பல வாக்குத்தத்தங்களை நாம் சும்மா இருந்தால்தான் கர்த்தர் செய்வார். ஆனால் அவர் ஏதாவது செய்ய சொல்லுவார், அதை மட்டும் நீங்கள் செய்யணும். இப்போ ஆண்டவர் சொல்லுவார் ஆபிரகாம்கிட்ட, கானான் தேசத்துக்கு போகும்பார், போகணும், அதுதான் நம்ம செய்யணும். நமக்கு ஆண்டவர் சொல்கிற வாக்குத்தத்தத்தை அவரே நிறைவேற்றி கொடுப்பார். அது வரைக்கும் நாம் காத்திருக்கிற அனுபவம் அதுதான் very very important. First point என்னன்னு கேட்டிங்கன்னா, அது காத்திருக்கிற அனுபவம். இன்றைக்கி நமக்கு காத்திருக்கிற அனுபவம் இல்லை. நிறைய நேரத்தில் நாம் அதை மிஸ் பண்ணிடுறோம், அல்லது அவசரப்பட்டு ஏதாவது செஞ்சிடறோம். இப்போ என்ன ஆகும், நீங்கள் அவசரப்பட்டு செஞ்சிட்டிங்கன்னா கர்த்தர் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். நீங்கள் அவசரப்பட்டு செஞ்சதுனால அதுக்கான ஒரு டிஸ்டன்ஸ், அதுக்கான ஒரு டைம் ஆகிடும். திருப்பி அதை சரி பண்ணி தான் கர்த்தர் செய்வார். இப்போ கானான கர்த்தர் வாக்கு பண்ணிட்டார் இஸ்ரவேலுக்கு. 3 நாளில் போக வேண்டிய இடம் தான் அது, வாக்கு பண்ணிட்டார். இவங்க போய் கானானை சுற்றி பார்த்து பிரச்சனை பண்ணிட்டாங்க. ஆண்டவர் வந்து சுற்றி பார்க்க சொல்லலை, இவங்க தான் சுற்றி பார்க்க போனாங்க, பிரச்சனை ஆகி போச்சு. இப்போ கர்த்தர் சொல்கிறாரு 40 வருஷம் சுற்றி வாங்கன்னு. இப்போ கர்த்தர் எதுக்கு சுத்த சொன்னார்? வாக்கு பண்ணப்பட்ட தேசத்தை அவங்க கொண்டு போய் சேர்ப்பதுக்கு தான். அந்த வாக்கு தத்தம் தேசத்தை வாக்கு பண்ணினதை நிறைவேற்றுறதுக்கு தான். கன்ஃபார்மாக செய்ய தான் போகிறாரு. ஆனால் இவங்க பண்ண வேலையால் 40 வருஷம் டைம் ஆகி போச்சு. அதே மாதிரி தான் பல இடங்கள்ல கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருப்பார், அதை அவர் நிறைவேற்றுகிற வரைக்கும் நான் காத்திருக்கணும். நம்ம நடுவில் நமக்கு இதனை மூளையை ரொம்ப யூஸ் பண்ணுவோம். நம்ம பயங்கரமாக உள்ளே இறங்கி அதை செய்யலாமா இதை செய்யலாமா, நாம் செஞ்சு தப்பாக்கிறத விட பல நேரங்களில் நம்ம செஞ்சு தான் தப்பு பண்ணுறோம். நம்ம சும்மா இருந்தாலே கரெக்டாக நடக்கும். நான் பல நேரத்தில் என்னுடைய மினிஸ்ட்ரியில் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யறதுக்கு முன்னாடி 100 தடவை யோசிச்சிருவேன். 2-3 தடவை கூட ஆண்டவர்கிட்ட கேட்பேன். அதை பற்றி நான் கவலைப்படவே மாட்டேன். எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்துருக்கிறார், நீ கன்ஃபார்ம் எத்தனை வேணால் பண்ணிக்கோ, பனி பெய்யுமா, தோல் மேலே மட்டும் பெய்யக்கூடாது, அப்புறம் தோல் மேலே மட்டும் பெய்யணும், என்ன வேணால் அடையாளம் கேட்டுக்கோ. ஆனால் ஆரம்பித்த பிறகு நிறுத்த மாட்டோம், கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா. ஆனால் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பல தடவை யோசிச்சுக்கணும். சில நேரத்தில் நாம் அதை செய்ய மாட்டேங்கிறோம். அந்த டைம் எடுத்து யோசிச்சுக்கலாம், கர்த்தர் தான் கொடுக்குறாரா, ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிப்போம், அதெல்லாம் கிடையாது. பல நேரங்களில் யோசிக்காமல் ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு ஏற்ற நேரம் வரும், ஏற்ற காரியங்கள் நடக்கும், நான் செய்கிறேன், நீ பொறுமையாயிரு. அர்ஜென்ட்டு என்ன அர்ஜென்ட், ஏன் இப்படி கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிக்கிறது இல்லை. கர்த்தர் உயர்த்துறேன்னு சொன்னாரா, உயர்த்துவார், வரட்டும். அவருக்கு தெரியாதா எப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அவன் அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு காத்திருந்தான். ஃபர்ஸ்ட் காத்திருக்கிற அனுபவம்.